ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது கன்னிராசி. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய கோல்சார் அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி முதல்ல நம்ம பார்க்கலாம். பிறகு நீங்கள் என்ன பலன்கள் அடைய போகிறீங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தினுடைய ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் தமிழ் மாதமான ஆவணி மற்றும் புரட்டாசி ஆகிய இரு மாதங்களையும் உள்ளடக்கியது. இந்த மாதம் பிறந்த உடனே ரொம்பவே அட்டகாசமான ஒரு பலன்கள் தாங்க ஏற்பட போகுது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில், அதுவும் சிம்ம லக்கணத்தில் சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெற்று பலத்தோடு வந்து அமரப்போகிறாரு. ஸோ இப்படிப்பட்ட அற்புதமான மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு பலன்களை பற்றி பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் அந்த பரிகாரத்தையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமானது கிடைக்கும்.
கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து தான் உங்களுக்கான பலன்களே வந்து தீர்மானிக்கப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணத்தில் உங்களுடைய லக்கணத்தில் சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அதாவது ரெண்டாவது இடத்துல லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் சுக்கிரன் மற்றும் கேது பகவான் இணைந்து இருக்கிறாங்க. அதே போல் ஏழில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ சனி அதுவும் வக்கரம் பெற்று கும்பராசியில் வந்து பயணிக்கிறாரு. இதே எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவானும், பத்தாம் இடத்துல குரு பகவானும், பதினோராவது இடத்துல செவ்வாய் பகவானும், பன்னிரெண்டாவது இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களும் வந்து அமர்ந்திருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளை பொறுத்து தாங்க உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்பட இருக்கு. ஸோ வாங்க கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்தோம்னா ஆறாவது ராசியாக இருக்கக்கூடியது கன்னிராசி. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாதம் தாங்க. என்னதான் உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் கிடைத்தாலுமே கூட ஏதாவது ஒரு நிலையில உங்களுடைய மனதில் குழப்பம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு வந்து நிலவ போகுது. அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். என்னதான் உங்களுக்கு லாபம் கிடைத்தாலுமே கூட கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களால் சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது முடியாது. ஏன்னா சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. குறைந்தது இந்த பத்தாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்குமே இது போல் விஷயங்கள், அதாவது மனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
அதற்கு பிறகு உங்களுக்கு ஓரளவுக்கு கூட பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். அது வரைக்குமே இந்த மனம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு சஞ்சலத்தோடு தான் வந்து இருக்க போகுது. எந்த அளவுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்தில் கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்களானது ஏற்படும். ஏன்னா உங்களுடைய ராசியிலே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் வந்து இணைந்து இருக்கிறாங்க. ஸோ சுக்கிரனும் புதனும் இணைந்து இருக்கும் பொழுது நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு குழப்பம், உடல் வலி எல்லாம் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா இது எல்லாமே இந்த பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா வந்து தீர்ந்துடுங்க. ஏன்னா ராசியில் உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல தான் வந்து இருக்கிறாங்க. மேலும் புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் இப்போ தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டில் வந்து சூரியன் இருக்கிறாரு. ஸோ பன்னிரெண்டாவது இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது புதிய இடமாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இது போல் நீங்கள் வீடு மாறலாம், இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய இடத்தை மாற்றலாம். இது போல் நீங்கள் இடமாற்றங்கள் செய்வதால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நன்மை தாங்க இருக்குது. அதே போல் தான் நிறைய ஒரு நன்மைகள் ஏற்படும், லாபம் கிடைக்கும். எந் எவ்வளவு பணம் உங்களுக்கு வர வேண்டியது இருந்தாலுமே கூட அது எல்லாமே இந்த டைமில் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். இது போல் எவ்வளவு பணம் வந்தாலுமே கூட இப்போ ஃபார் எக்ஸாம்பிளாக ஒரு ஒரு பத்தாயிரரூபா ஒருத்தங்கலேருந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வரத்துக்கு முன்னாடியே ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு செலவு அப்படிங்கிறது வந்துடுங்க. இப்படி உங்களுக்கு பணம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து செலவு அப்படிங்கிறது வந்து வந்துடும். இந்த முன்கூட்டியே செலவுகள் வரும் பொழுது உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த பணம் அப்படியே செலவாகி போகும். ஆனாலுமே கூட இந்த டைமில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பத்தாவது இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, அதுவும் ரொம்ப ரொம்ப பலமாக வந்து இருக்கிறாரு. பத்தில் செவ்வாய் இருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. அதனால் முயற்சிகளை எந்த விதமான தடையும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே வாங்க, ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ குரு உங்களுக்கு ஒம்போதில் இருக்கும் பொழுது நீங்களே உங்களை அறியாமலேயே ஆன்மீகத்தில் வந்து அதிக அளவு நாட்டம் ஏற்படும். ஸோ ஆன்மீக ரீதியாக கூட உங்களுக்கு நிறைய நன்மைகளானது ஏற்படலாம். இது எல்லாமே செப்டம்பர் மாதம் ஒரு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தான். அது வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு தான் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, கன்னிராசி நேயர்களாகிய உங்களுடைய வீட்டில் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும். அதாவது மூத்த பிள்ளைகள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் இளைய பிள்ளைகள் இருந்தாலும் சரி, எந்த குழந்தைகளாக இருந்தாலுமே அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ராகு வந்து பத்தில் இருக்கிறாரு. ஸோ பத்தில் ராகு இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால் குழந்தைகளை ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து பார்த்துக்கோங்க.
ஒருவேளை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் தொழிலெலாம் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே போல் கூட்டு தொழில் செய்கிறதுக்கு மட்டும் நிறைய தடையானது ஏற்படும். அதனால் இப்போதைக்கு அந்த கூட்டு தொழிலை மட்டும் தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு மேலும் நிறைய விஷயங்களில் வந்து ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். உடலில் வந்து பாதிப்புகள், உடல் வலி இதெல்லாம் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நீங்கள் யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், வாக்கிங் போகிறதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். ஸோ இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது மனம் அமைதி நிலையை அடையிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மட்டும் இல்லைங்க, கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் பதினைந்தாம் தேதி வரைக்குமே இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு இந்த டைமில் வந்து கொஞ்சம் வலுவிழந்து வந்து இருக்கிறாரு. அதனால் இந்த டைமில் இது போல் விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யாதீங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஒரு பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பயிற்சி ஆயிடுவார். ஸோ சுக்கிரனுடைய பயிற்சிக்கு பிறகு நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதும் கூட. ஒருவேளை தொழில் ரீதியாக பார்த்தீங்க கன்னிராசி நேயர்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து மிஷினரிஸ் வந்து வச்சுருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க, இல்லைன்னா ஸ்போர்ட்ஸோட அது போல் தொழில் செய்கிறீங்க, மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கீங்க, அவங்க இது மாதிரியான இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களாம் அந்த டைமில் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே வந்து ஒரு பொம்மை கடை வச்சுருக்கீங்க, இல்லைன்னா வந்து ஒரு கடை தெருவில் வந்து வேலை செய்கிறீங்க, ஒரு வேலைக்கு தான் நான் போயிட்டுருக்கேன், தினசரி ஒரு வருமானம், தினசரி கூலிக்கு தான் நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்றவங்கெல்லாம் இந்த டைமில் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நன்மைகளும் இருக்குது. So fifty out of fifty அப்படின்னு கூட உங்களுக்கு வந்து சொல்லலாம். பாதி வந்து நன்மைகள் நடக்கும், பாதி வந்து தீமைகள் தான் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதுவும் பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வருமானம் வருது அப்படின்றதுக்காக நிறைய செலவுகள் எல்லாம் சேர்த்திடாதீங்க. ஏன்னா செலவுகள் அப்படிங்கிறது தேவையானதாக இருக்கக்கூடிய வரைக்கும் தான் நமக்கு பிரச்சனை இருக்காது. ஒருவேளை நீங்கள் கடன் யாருக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட இந்த டைமில் யோசிச்சு நிதானமாக அப்புறமா முடிவெடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த மாதம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக பாதிப்புகள் அடையிறீங்க அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரே ஒரு கடவுள் அப்படின்னா விநாயகர் பெருமான் தாங்க. விநாயகரை மட்டும் இந்த மாதம் நீங்கள் பிடிச்சிக்கோங்க நல்லா. விநாயகரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் தினம்தோறும் போயிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க உங்களுடைய நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் தாங்க. இந்த கலர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும்.
ஏதாவது ஒரு இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கலர் ஷர்ட் போட்டு போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். கன்னிராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் தாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நாம் தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அப்போ உங்களால் அந்த வீடியோக்களெல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் பொழுது எந்த ஒரு பதிவுமே நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.